Hi friends, welcome to Jaya's Garden. தினமுமே வந்து நான் பார்க்கவே இல்லை. தின்னதுக்கப்புறம் பாதி பழத்தில் தான் பார்க்குற மாதிரி இருக்குது சீத்தாப்பழம். இன்றைக்கி ஒரு சீத்தா இருக்குது பாருங்கள். ஸோ இந்த சீத்தாவை இப்போ நான் பறிக்க போகிறேன். கஷ்டப்பட்டு பறிச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, தெரியுதா? ஒரு வழியாக கேமராவை ஏதோ பண்ணிட்டேன், பறிக்கிறேன்னு சொல்லிட்டு பறிச்சிட்டேங்க. இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே நம்ம பறிச்சிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு வரும்போது நாளைக்கு ஓரளவு இல்லை ஈவினிங்கில் ஒரு அரை இது பழுத்துருக்கும்ல, அரை இதை சாப்பிட்டு அரை இதை போட்டுரும். இப்போ கூட ஒரு அரை இதை சாப்பிட்டு வச்சுருந்தது, அதை ஃபுல்லாக கட் பண்ணி போட்டுட்டு மிச்சத்தை நான் சாப்பிட்டேன். பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க எங்கள் வீட்டு சீத்தா. ஆனால் பழம் கிடைக்கவே மாட்டேங்குது. இதில் வேறு வெத்தலை அது மேலே படர்ந்துருக்கு, அப்புறம் பீக்கங்காய் படர்ந்துருச்சு. அப்போ பழம் கிடக்குது தெரிய மாட்டேங்குது. சாப்பிட்டு போட்ட அப்புறம் தான் கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு வழியாக அன்றைக்கி பறித்து வச்சுட்டேங்க. ஓகே, நீங்களும் இந்த எனக்கு சீத்தாப்பழம்னா கொள்ள ஆசை, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு சீத்தாப்பழம் தான். சின்ன பிள்ளையிலலாம் எனக்கு சீத்தா எப்படி சாப்பிடணுன்னே தெரியாதுங்க. அதனால் சீத்தாவை சில பேர் வாங்கும்போது நான் அதை வாங்க மாட்டேன். கல்யாணம் ஆகி பிள்ளைங்கள்லாம் பிறந்ததுக்கப்புறம் கூட நான் இதை வாங்கினதே கிடையாது. என் வீட்டில் சீத்தா வச்சதுக்கப்புறம் தான், ஓ சீத்தாப்பழம் இவ்வளோ டேஸ்ட்டாக, இதை எப்படி சாப்பிடணுமா அப்படிங்கிறதே எனக்கு தெரியும். ஓகே, இப்போ எனக்கு அதுக்கு அடிக்ட் ஆகிட்டேன். உங்களுக்கும் சீத்தா பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.